Welcome to Krish Lee Kids T V. இப்போ நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
A for, come on குட்டீஸ், கெஸ் பண்ணுங்க. ஏ ஃபார் என்ன? Apple. B for, B for என்ன சொல்லுங்க பார்ப்போம். B for ball. C for, C for என்ன? கெஸ் பண்ணுங்க. Cat. D for, D for என்ன குட்டீஸ்? சொல்லுங்க குட்டீஸ். ஆமா, டாக். இ ஃபார், சொல்லுங்க செல்ல குட்டீஸ். இ ஃபார் என்ன? ஆமா, elephant. E F for, F for என்ன சொல்லுங்க. Fish. G for, G for என்ன சொல்லுங்க. ஆமா, goat. H, H for, H for என்ன குட்டி சொல்லுங்க. ஆமா, Hen. I, I for, I for என்ன குட்டீஸ்க்கு பிடிச்சது சொல்லுங்க பார்ப்போம். ஐஸ்கிரீம். குட்டீஸ்க்கெல்லாம் பிடிச்ச ice cream. J for, J for என்ன? இதுவும் குட்டீஸ்க்கு பிடிச்சது சொல்லுங்க பார்ப்போம். ஆமா, juice. K for, K for என்ன? குட்டீஸ்லாம் விளையாடுறது கெஸ் பண்ணுங்க. ஆமா, kite. L for, L for என்ன? காட்டுக்கே ராஜா கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமா, lion. Lion.
M for என்ன? சொல்லுங்க குட்டீஸ், ரொம்ப சுட்டித்தனம் பண்ணும் இதுவும். கெஸ் பண்ணிட்டீங்க. ஆமா, yeah, monkey. N for N for என்ன? என் ஃபார் ஆமா, nose. O for O for என்ன? ஆமா, O for ostrich. P for P for என்ன? சொல்லுங்க பாப்போம் குட்டீஸ். ஆமா, parrot. Q for Q for என்ன? ஆமா, கெஸ் பண்ணிட்டீங்க. ஆமா, Q for queen. அடுத்து R for R for என்ன? சொல்லுங்க குட்டீஸ். ஆமா, rabbit. S for S for என்ன? சொல்லுங்க குட்டி செல்லம். S for sheep. T for T for என்ன? ஆமா, கெஸ் பண்ணிட்டீங்க. சொல்லுங்க, tiger. U for come on குட்டீஸ், கெஸ் பண்ணுங்க பாப்போம். ஆமா, ஈஸி, கெஸ் பண்ணுங்க. You for என்ன? Yeah, umbrella. V for V for என்ன? ஈஸி, கெஸ் பண்ணுங்க. Van. W W for என்ன? சொல்லுங்க பாப்போம் குட்டீஸ். ஆமா, easy, watermelon. X for X for என்ன? கமான் குட்டி, சொல்லுங்க. Xmas tree. Y Y for Y for என்ன? சொல்லுங்க பாப்போம் குட்டீஸ். யாக்.
Z. Z for என்ன? கமான் குட்டி, சொல்லுங்க. ஆமா, ஈஸி. ஜீப்ரா. ஜீப்ரா.